I love you சீதான்ட்டு.
ம், சொல்லுவ சொல்லுவ, எல்லாம் நீ சொல்லுவடி. நீ யாரு?
எல்லாம் இந்த ராமு பண்ற வேல தான்.
ராம் மேல சும்மா பழி போடாத. நீ சின்ன அப்படியே பச்சை மண்ணு, ஒண்ணுமே உனக்கு தெரியாது. ராம் சொன்னா நீ பண்ணிடுவ.
ராமு தான் பந்தயம் கட்டுனது. எனக்கு என்ன தெரியும்?
ஆ.
ராமுட்டே கேளு.
లేదు లేదు, 56 வரல. என் தாத்தா ரமேஷ் பரம்போக்கு என்னடா உனக்கு?
பிளாக் லிஸ்ட் எடுக்க சொல்லுங்க.
போடா வெளியில.
யாரு பிளாக் பண்ணது? பிரியா ஏகேவ பிளாக் பண்ணீங்களா அதுல?
யார்
பிரியா ராம்.
டைம் அவுட் கொடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பிளாக் அடிக்கல, பிளாக் யாருமே அடிக்கல.
செக் பண்ணுங்க ஆதி, அதுல போய். இப்ப போய் பாருங்க வருதான்னுட்டு.
இல்லை, 30 மினிட்ஸ் டைம் அவுட்னு நினைக்கிறேன்.
30 மினிட்ஸ் ஆயிருக்கும்ல.
ம்.
செக் பண்ணுங்க.
அந்த லைவ் மாமா இருக்காரு, அந்த லைவா? Hi brother Ajith Kumar, welcome.
எதுக்கு சாரி ராம்? எதுக்கு பாய்?
போடா பழனி கூப்பிட்டா போடா. உன் பொண்டாட்டி பொண்ணு அக்கா தங்கச்செல்லாம் கூட்டின்னு போடா.
24 ஹவர்ஸா? ஆதி செக் பண்ணி பாருங்க வருதான்னுட்டு. ஓப்பன் ஆகுதான்னுட்டு. ரிலீஸ் பண்ணி விடுங்க ஏகேவ.
ஐயோ, யார் அப்படி பேசுனா ராம்?
ஏகே
சாப்பிட்டேன் பிரதர், நீங்கள் சாப்பிட்டீங்களா? ராம், பிரியா ஏதாவது சொன்னாளா? யார் சொன்னா உன்ன அந்த மாதிரி?
என்னன்ட்டு?
சனியன் சொல்கிறாங்க அக்கா அந்த லைவ்ல. பிரியா சொன்னாளா?
என் பைக்கில பெட்ரோல் இல்ல தல.
ம்.
1 லிட்டர் பெட்ரோல் போட்டு குடுங்க.
ம்.
தல உனக்கு ஆஃப் சரக்கு வாங்கி வச்சிருக்கேன் தல.
வாங்க, பெட்ரோல் பிடிச்சி தள்ள ஊற்றி விட்றேன் சொல்லு. ஆ.
கொஞ்சம் ஸ்பீடா வாங்க தல. ஆ.
ம்.
சரிம்மா, சரிம்மா, சரிம்மா. சரிம்மா. ஏகே இருக்கீங்களா?
அப்படியா? லயா.
யாரு பண்ணதுன்னு கொஞ்சம் பாருங்க.
நாங்கள் துபாய்ங்க. அச்சி ஹாய். அஜித் குமார் பிரதர், நான் துபாய்.
இப்போ அந்த ஐடில நீங்க இப்போ போ முடியுதா இல்லையா? அத சொல்லுங்க.
ஹலோ NS rider hi.
நீங்க செக் பண்ணி பாருங்க. ஒரு வாட்டி செக் பண்ணுங்க.
ஐயோ, 12 மணி ஆகுது, என் கண்ணெல்லாம் எரிகிறது. ஸோ இதோட என்னோட லைவை நான் முடிச்சுட்டு நான் போகிறேன். எதுவாக இருந்தாலும் மீண்டும் நாளை சந்திப்போம். Take care and bye bye. இன்னொரு நாள் மீண்டும் நாளை சந்திக்கலாம். வரட்டா daddy?
பிரியா
You carry on, you continue பண்ணிக்க டாடி. I sleep.
என்னம்மா ராமுக்கு என்னவாங்க?
ராம் வந்து தெரியல, அது என்ன இன்னைக்கு வந்து கேள். ராம் ராம் ஃபீல், ராமும் பாய் போட்டான். Bye Ram, take care Ram, good night Ram. நானும் போய் தூங்குறேன்.
இது ஆதி அதுல வர்றாரான்னு பாரு. ஏகே.
வரல. Bye sister, bye brother. Thank you so much Ajith brother. Tata, take care, good night. பார்க்கலாம் இன்னொரு நாள் இன்னொரு லைவ்ல. ஓகே, பாய். ம் டாடிமா லே.
చాలు వెళ్ళిపోయా.
చాలా 27 పర్వాలేదు. తిప్పి పెట్టవద్దా?
ఇంకా ఒక 4 సెకండ్ தான் ఉంది.
ம்.
4 సెకండ్ தான் ఉంది ఓన్లీ 1 అవర్.
கௌதம் ஹாய். நான் வந்தா பிரச்சனை. ஏன் ராம் அப்படி சொல்ற?
ஏன் ராம்?
ஓகே பார்க்குறேன், இருங்க பார்க்குறேன்.
என்னாச்சு?
ஆதி அது அவங்க டைம் அவுட் தான் குடுத்துருப்பாங்க. அடடா! இது மோஜிக்கு பரவால்ல. புரியல, புரியல ராம் ஆதி புரியல. இன்னொன்னு வந்து அதே அவங்க டைம் அவுட் குடுத்துருப்பாங்க. பிளாக் அடிக்கல தான் நெனைக்கிறேன். அந்த லைவ்ல வாய்ஸே கேட்கல என்னடி, இந்த லைவ்ல தான் வாய்ஸ் கேட்குதாம். அதுல எல்லாமே பிரச்சனை அதுல.
ஏ
போய் தூங்கு. ஆமா ராம், ரொம்ப தலையே சுத்துது ராம். இதோ தூங்க போறேன். மாமா, மாம்சே போய் டீ போடுறேன் தானே சொன்னேன்.
நான் போடுறேன், இதோ போடுறேன்.
ம். போ. ஃபர்ஸ்ட்டு தண்ணி.
ஆதி இப்ப இங்க வர முடியுதா இல்லையா? இந்த இந்த லைவுக்கு வர முடியுதா இல்லையா? செக் பண்ணுங்க.
ஆமா ஆதி, அந்த லைவுக்கு போக முடிஞ்சாலும் கொஞ்சம் செக் பண்ணுங்க.
ஹாய் தேவா, என்ன பண்றீங்க?
ஆமா பிரியா, அது மாமாவோட ஃபோன் கொஞ்சம் பழைய ஃபோன் ராம். பிரியா வாங்கணும், புது ஃபோன் வாங்கணும் மாமாக்கு. எல்லாம் சுத்தமும் முடியல, மாத்தி மாத்தி வந்து தொலைகிறீங்க 2 பேரும்.
ஏன் ராம், ஏன் லைவ் கட் பண்ணிட்டு போனோம்?
அப்படியா ஆதி? லைவ் கட் பண்ணிட்டு போக்கா. நான் போறேன் ராம், போறேன். மாமாவோட டியூட்டி நான் போயிடுவேன். நான் லைவ் மாமாட்ட குடுத்துட்டு வந்துடுவேன். மாமாவோடது கண்ட்ரோல்.